ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, தலைக்கறி குழம்பு தான் பார்க்க போகிறோம். குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானோடனே இந்த கறியை நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்க கறியை அதில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரட்டி விட்டுக்கலாம். நல்லா பிரண்டு வந்ததுக்கப்புறம் இஞ்சி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கலாம். இஞ்சி 2 ஸ்பூன், பூண்டு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இதையும் ஒரு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ வந்து நல்லா கொஞ்சம் சூடு பண்ணி தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி ஒரு 6 விசில் வச்சுருங்க. 6 விசில் வந்துருச்சு. நம்ம இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கறி வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து இதில் நான் தக்காளி, பச்சை மிளகாய், கத்திரிக்காய், கொத்தமல்லி தழை எல்லாம் இதுலேயே நான் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், இப்போ இதை மூடி வச்சு கொஞ்சம் கொதிக்க விடலாம். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம தேங்காய் அரைச்சி ரெடியாக வச்சுருக்கலாம். அதை கொதித்தோடனே இந்த குழம்புல இதை ஊற்றிடலாம். இந்த குழம்பும் நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பராக இருக்கும். என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.